வணக்கம். விவேகானந்தர் சரிதம் பகுதி 5. முதல் 4 பகுதிகளிலும் சப்த ரிஷிகள், சிவபெருமான் அளித்த வரம், விவேகானந்தரின் குறும்புகள் மற்றும் அவருடைய கருணை உள்ளம் பற்றி தெரிந்து கொண்டோம். இப்பொழுது அவர் குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாடும் விளையாட்டுக்கள் பற்றி பார்ப்போம். குழந்தைகள் என்றாலே விளையாட்டின் மீது பிரியமுண்டல்லவா? பிலேயும் பல வகையான விளையாட்டுக்கள் விளையாடுவான். குறிப்பாக கோலும் பந்தாட்டமும் அவனுக்கு பிடித்த விளையாட்டுக்கள். பிற சிறுவர்களைப் போல மரமேறுவதும் அவனுக்கு பிடித்த ஒன்று. சில சமயம் பிலேயும் அவன் நண்பர்களும் கூடி ராஜா ராஜாங்கம் விளையாட்டு விளையாடுவர். அதில் பிலேதான் எப்போதும் ராஜா. பெரியோர்கள் இறைவனை குறித்து தியானம் செய்ய அமர்ந்திருப்பதை சிறுவர்கள் கண்டிருந்தனர். சில சமயம் ரிஷி முனிகளின் தியானம் விளையாட்டும் நடக்கும். அவர்கள் எல்லோரும் வாய்மூடி கைகட்டி அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு தியானத்தில் ஆழ்ந்தவர் போல் இருப்பர். அவ்வாறு அமர்ந்து கொண்டிருக்கும் போது பிலே பார்ப்பதற்கு உண்மையில் ஒரு சிறு புத்த பெருமானாகவே காட்சியளிப்பான். அவன் இவ்விளையாட்டில் இருக்கும் போதெல்லாம் கண்மூடி ஆடாமல் அசையாமல் அமர்ந்திருப்பான். இறை சிந்தனையில் மூழ்கி மற்ற அனைத்தையும் மறந்து விடுவான். அவனை சுற்றி என்ன நடக்கிறது என்று கூட அவன் அறிந்ததில்லை. ஆனால் அவன் நண்பர்களுக்கு அவ்வாறு நீண்ட நேரம் அமைதியாக அமர்ந்திருப்பது முடியாத காரியம். எனவே அவர்கள் சிறிது நேரம் கண்மூடி பின் திறந்து மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், சுற்றிலும் என்ன நடக்கிறது என்று பார்க்க ஆரம்பித்து விடுவர். ஒரு நாள் இவ்வாறு பிலேயின் வீட்டு மாடியில் தியான விளையாட்டு நடந்து கொண்டிருந்தது. அப்போது பாம்பு ஒன்று மெல்ல ஊர்ந்து வந்தது. அது கொடிய நாகப்பாம்பு. அதை கண்டதும் அவனது நண்பர்கள் அரண்டு போய் துள்ளி குதித்து, பிலே பிலே எழுந்திரு, சீக்கிரம் சீக்கிரம், நாகப்பாம்பு வருகிறது, உன்னை கடித்து விடும், ஓடிவிடு ஓடிவிடு என்று கூக்குரல் இட்டபடியே ஓடி மறைந்தனர். பிலேயின் காதுகளில் இவை எதுவும் விழவில்லை. அவன் கண்களை மூடியபடி அமைதியாக இறைவனையே தியானித்து கொண்டிருந்தான். அவனை சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதை அவன் அறியவில்லை. அப்போது நாகம் என்ன செய்தது? சில வினாடிகள் தரையில் ஊர்ந்து படமெடுத்துவிட்டு பிலேயை ஒன்றும் செய்யாமல் அமைதியாகச் சென்று விட்டது. நன்றி.